Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பலாமூசு, இந்த பலாக்காயோட பிஞ்சை வச்சு எப்படி ஒரு பக்கோடா செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதில் ஏற்கனவே பலாக்காயை வச்சு இந்த பலாக்காய் மூசை வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பலாக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, யார் யாரெல்லாம் பலாக்காய் எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பலாக்காய் பழம் ப பழுக்கிறதுக்கு முன்னாடி அந்த காயை கட் பண்ணி அதில் சுளைகளை காய வச்சு அதை வந்து கோதுமை மாவு இது மாதிரி மாவில் சேர்த்து ச நம்ம ச எடுத்துக்கிட்டோம் எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புக்கு அந்தளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்கிறத நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் உள்ள ஆராய்ச்சி ஒரு நாளைக்கு இருபது கிராமாவது இந்த பலாக்காயில் பலா பலாக்காயிலேருந்து இருக்கக்கூடிய பவுடரில் அதை யூஸ் பண்ணி சமைக்கலாம், சமைச்சா ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, தேவையான உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடச்சிருதுங்கிறதெல்லாம் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய நியூஸ் வெளியாகிருக்கு. நான் இந்த பலாக்காய் என்ன பண்ணியிருக்கேன்னா, முழுசாக இருக்கும்போதே அந்த தோலெல்லாம் நல்லா செதுக்கிட்டேன். கொஞ்சம் கூட அந்த முள் பகுதி இருக்காமல் அந்த தோலெல்லாம் செதுக்கிட்டு அதை கட் பண்ணி கையில் முதல்ல எண்ணெய் தடவி விடுங்க. எண்ணெய் தடவினதுக்கப்புறம் அதை கட் பண்ணுங்கள், இல்லைன்னா கையில் ஒட்டிக்கும். நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதை முதல்ல தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டாமல் கட் போடாமல் கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கருத்து போயிடும் ஈஸியாக. அதனால் கட் பண்ணும்போது பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் கட் பண்ண கட் பண்ண அதில் போட்டுருங்க. போட்டோன்னே என்ன ஆகும்னா சீக்கிரம் கருத்து போகாமல் அது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ தண்ணியில் நான் என்ன பண்ணேன்னா மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு அதில் அந்த தண்ணியில் வந்து அந்த கட் பண்ண பலா துண்டுகள் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டேன். அதை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு க ஒரு கரண்டி வச்சு இப்படி கட் பண்ணோம்னா என்ன ஆகணும்னா டக்குன்னு கட் ஆகணும். அப்படி கரெக்டாக கட் ஆனிச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இன்கேஸ் வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு அலோவ் பண்ணலாம். இது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இந்த துண்டுகள் இன்னும் வேகலை, அதனால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். வேக வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு த தண்ணியிலேருந்து அதை எடுத்துக்கிட்டுடலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு, இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊர் அது நல்லா ஊறட்டும். ஒரு ஒரு மணி நேரமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அதை அரைச்சிக்கிறதுக்கு அது ரெடியாக இருக்கும். இப்போ பலாமுசையும் மறுபடியும் கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கட்டாயிருக்கு, இது வந்து வெந்திருக்கு. இப்போ இதை அடுப்புலேருந்து எல்லா பலாக்காய் பலாமூசையும் வரண்டி எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க முதல்ல. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அந்த வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லியையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ரெண்டு பட்டை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லுக்கிட்ட பூண்டு பற்கள், இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருட்கள்.
இந்த பலாமூசுக்கு நம்ம அளவு சொல்ல முடியாது. நான் எடுக்கிற சைஸில் நான் எடுத்த சைஸில் நீங்கள் பலாமூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கப் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம் பருப்பு ஊற வச்சு அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐடியா என்னென்னா, நம்ம பலாமூசை அடிக்கிறோம் இல்லையா, அடித்து எடுத்துகிட்டு இருக்க அந்த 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 எவ்வளோ ஒரு கப்பு இருந்துச்சுன்னா அந்த ஒரு கப்புக்கு நமக்கு வந்து ரெண்டு கப்பு மற்ற பருப்பை நம்ம அடித்து போட்டுக்கணுங்கிறது மெஷர்மெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நார்மல் பக்கோடாவோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பலாமூஸ் சேர்க்குற பக்கோடா. இப்போ துவரம் பருப்பு நான் ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. பலாமூசும் அதே மாதிரி ஆறி இருக்கான்னு பார்த்து ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போது பலாமூசு கொஞ்சத்தை அடித்து பார்த்தேன், நல்லா மசியுது. மிச்சம் இருக்க பலாமூசையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஆறு ஏழு பல்கிட்ட பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதே மாதிரி ரெண்டு பட்டை மிளகாய். இதுதான் இதுக்கு சேர்த்து அரைக்க வேண்டிய பொருட்கள். இப்போ பூண்டு போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, பலாமுஸ் பலா துண்டுகளையும் போட்டாச்சு, கால் டீஸ்பூன் ஜீரகத்தையும் சேர்த்தாச்சு, அரை டீஸ்பூன் சோம்பு. இது சேர்த்து க நல்லா ம நைஸாக அரைச்சிருங்க. ஆனால் தண்ணி ஊற்றவே ஊற்றக்கூடாது. தண்ணியே இல்லாமல் நல்லா அடிச்சுட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மறந்துட்டேன், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வறுத்த உப்பு இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அடிச்சுக்கோங்க. இதை அடித்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இதோ ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பருப்பையும் சேர்த்து அடிச்சுட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஏற்கனவே நான் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சதுனால இதுக்கு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும் எடுத்து வச்சுக்கலாம்னு சொன்னேன்ல, பெரிய பல்லாரி ஒன்று எடுத்து வச்சு அரிஞ்சு வச்சுட்டேன். அந்த நைஸாக கட் பண்ணதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே பக்கோடா மாதிரியே இருக்கும், அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பை மட்டும் தனியாக அடிச்சுட்டு, இதுவும் தண்ணி இல்லாமல் அடிக்கணும். தண்ணி இல்லாமல் அரைச்சி அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பெசரிட்டு கொத்தமல்லி தழை, இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா பெசரி பக்கோடா மாதிரி போட்டு அப்படியே தனித்தனியாக போட்டு அதை பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பக்கோடா தயாராகிடும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ வாணலில் அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் அப்போக்கி பொரிக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அளவுக்கு அதிகமாக எண்ணெயை ஊற்றி மறுபடியும் அதை ரீயூஸ் பண்ணுறது உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுமோ அதை மட்டும் ஊற்றிக்கோங்க. இன்கேஸ் கொஞ்சம் பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் மறுபடியும் பொரிச்சுக்கலாம். அதுக்குன்னு நிறையா அரை இது கிட்ட வாணல் கிட்டெல்லாம் எண்ணெய் வச்சு நிறையா மொறு மொறுன்னு பொரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி பொரித்தோம்னா மறுபடியும் அந்த எண்ணெயை மறுபடியும் ரீயூஸ் பண்ணுவோம். அது ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அது பேட் கொலஸ்ட்ராலாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விட்டு இன்னொரு பக்கமும் திருப்பி வேக விட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எண்ணெய் பருப்போட அளவு ரெண்டு பங்குனா, பருப்பு அரைச்சிட்டு வரீங்களா மிக்ஸ் அது ரெண்டு பங்குனா, இந்த பலாமுஸ் மிக்ஸ் வந்து ஒரு பங்கு இருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்மளோட பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக் பண்ணுங்கள். இந்த பக்கோடாவாக வேண்டாம், எனக்கு வடையாக செஞ்சு எடுத்துக்கிறேனாலும் அப்படியும் எடுத்துக்கலாம். Thank you.